அனைவருக்கும் வணக்கம். குஜராத் அகமதாபாத்தில் இருந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்டு சென்ற விமானம் எதிர்பாராத விதமாக அங்கிருந்து புறப்பட்டு 5 நிமிடத்திற்குள் ஒரு மருத்துவ விடுதியில் போய் விழுந்து அந்த விமானத்தில் பயணியான பணிப்பெண்கள், பைலட்கள் அனைவரையும் சேர்த்து 242 பேர் பயணித்திருக்கிறார்கள். அதை தவிர அந்த விமானம் கிளம்பி ஒரு நிமிடத்திற்குள் சிக்னல் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. அது அங்கிருந்த ஒரு மெடிக்கல் மாணவர் விடுதியில் போய் அந்த விமானம் விழுந்து விட்டது. இதில் அந்த மெடிக்கல் ஹாஸ்டலில் இருந்த மாணவர்களும் சேதமடைந்திருக்கிறார்கள். அவர்களையும் மருத்துவமனையில் கொண்டு சேர்த்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இப்படி ஒரு பேர் இழப்பு, கண்ணீர் வரக்கூடிய அளவுக்கு எதிர்பாராத விதமாக அந்த விமானம் ஆபத்துக்கு உள்ளாகி விபத்தாகி இருக்கின்றது. இது ஒரு பேர் இழப்பு என்று சொல்வதை விட எதையும் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கண்ணீர், கற்பனை கெட்டாத ஒரு துயரம். இது போன்ற சம்பவங்கள் நடக்கவே கூடாது. ஆனால் இந்த மாதிரி சம்பவங்கள் நடுவில் நடுவில் நடந்து கொண்டே தான் இருக்கின்றது. மனிதன் எத்தனையோ வகையில் சாதிக்கிறான், எதையெல்லாமோ உருவாக்குகிறான். ஆனால் அடுத்து என்ன நடக்கப் போவது என்பதை அறியாத நிலையில்தான் நாம் வாழ்ந்துள்ளோம். அவர்கள், அதாவது இந்தியாவில் இருந்து 169 பேர், மற்றபடி வெளிநாட்டவர்கள் மீதமுள்ளவர்கள் அத்தனை பேர்களை ஏற்றி கொண்டு புறப்பட்டு சென்ற விமானம், அந்த விமானத்தில் பயணித்த ஒவ்வொருவரும் என்ன கனவுகளோடு என்ன நோக்கத்தோடு அந்த விமானத்தில் பயணித்து இருக்கிறார்கள் என்று நம்மால் யூகிக்க முடியவில்லை. ஏன்னா பலவிதமாக இப்போ வெளிநாட்டுக்கு செல்கிறார்கள், தொழில் அது இதுன்னு என்னெல்லாமோ செல்கிறார்கள். இப்படி பயணிக்கப்பட்டு வருகிறான் மனிதன். தினமும் ஒவ்வொரு மனிதனும் பயணத்தில் பங்கு கொள்கிறான். ஆனால் எதிர்பாராத விதமாக இப்படி ஒரு அசம்பாவிதங்கள், விபத்துகள் எல்லாம் வரும்போது நாம் இறைவனைத்தான் வேண்ட வேண்டி இருக்கின்றது. அப்போ மனிதனை மிஞ்சிய ஒரு சக்தி இருக்கத்தான் செய்கின்றது. அந்த விமான கட்டுப்பாட்டு அறையிலிருந்து அது கட்டுப்பாட்டு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் அது செய்வதறியாது எது என்று தெரியாமல் 450 அடியிலேயே அந்த கட்டிடத்தின் மேல் விழுந்து விட்டது. இது மிகவும் பேரிழப்பு. இதை சொல்ல நமக்கு கண்ணீர் வருகிறது. இருந்த போதிலும் இந்த மாதிரியாக நடக்கக்கூடாது இனிமேல்.
இன்னும் எத்தனையோ பேரை காணவில்லை. அவர்கள் என்ன செய்தார்கள், என்ன தவறு செய்தார்கள் என்றே தெரியவில்லை. மருத்துவம் படித்து கொண்டிருந்த மாணவர்கள் அவர்கள் விடுதியில் தான் தங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த மாதிரி நடக்கும்னு அவர்கள் நினைத்திருக்கிறார்களா? இல்லை. எதிர்பாராத விதமாக இந்த மாதிரி நடந்திருக்கின்றது. அந்த ஏர்லைன் விமான குழுமம் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது, இது ஒரு பெரிய அனைத்து இழப்பீடுகளும் நாங்கள் தான் பொறுப்பு என்று சொல்கிறார்கள். அது சொன்ன போதும் அது அவர்களுடைய இது ஒரு விபத்து தான். யாரும் இதை பொறுப்பு ஏற்க முடியாத சூழ்நிலையில் தான் உள்ளது. ஆனால் இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்காது. நடக்காமல் இருக்க இந்த இறைவனை தான் நாம் பிரார்த்திக்க வேண்டும். இதில் ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னவென்றால், பிரிட்டனைச் சேர்ந்த ஒரு நபர் மட்டும் உயிர் பிழைத்திருக்கின்றார். அந்த மனிதர் அவர் நானும் இறந்திருப்பேன் என்று நினைத்தேன், ஆனால் நான் இறக்கவில்லை, நான் எப்படி உயிர் பிழைத்தேன் என்று எனக்கே தெரியவில்லை என்று சொல்கிறார். இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த மனிதரை போய் சந்தித்து பேசும்போது அந்த மனிதர் கண்கலங்கி அந்த இதை சொல்கிறார். நானும் இறந்திருக்க வேண்டிய சூழல் தான், ஆனால் நான் மட்டும் உயிரிழந்திருக்கேன். இதில் ஒரு பெரிய ஆச்சரியத்தை பாருங்கள். இதுதான் இந்த உலகம். இறைவனுடைய படைப்பில் மனிதனும் இப்படித்தான். இதை ஒவ்வொருவரும் உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.